பிடிவாதம் என்பது ஒரு நெருப்புத் துண்டு மாதிரி. சிறிதாக இருக்கும்போது எளிதாக ஊதி அணைத்து விடலாம். பெரும் நெருப்பாக மாறிவிட்டால் அது ஊரையே கொளுத்திவிடும். ஒருவரது பிடிவாதத்தால் ஒரு நாடு அழிந்து போன விபரீதம் கூட நடந்திருக்கிறது. அறியாமையில் மட்டுமே பிடிவாதம் பிடிப்பார்கள் என்று அர்த்தமில்லை. உலக பெரும் விஞ்ஞானி என்று கருதப்படும் தாமஸ் ஆல்வா எடிசனும் இந்த பிடிவாதம் காரணமாக அறிவியல் உலகில் அவமானத்தை சந்தித்தார். டைரக்ட் கரண்ட் எனப்படும் டிசி கரண்டை பயன்படுத்துவதே பாதுகாப்பானது என்று எடிசன் நம்பினார். நிக்கோலா டெஸ்லா உள்ளிட்ட பல விஞ்ஞானிகள் ஆல்டர்னேட்டிங் கரண்ட் எனப்படும் ஏசி முறையே பாதுகாப்பானது என்று நிரூபித்து காட்டினார்கள். அதன் பிறகும் எடிசன் டிசி முறையை ஆதரித்து விளம்பரம் கொடுத்தது மட்டுமின்றி தான் சொன்னதை சரி என்று நிரூபிக்க அநாகரிகமாகவும் எதிரிகளை தாக்கத் தொடங்கினார். அவரது பிடிவாதமே அவருடைய அறிவியல் அறிவை கேலிக்குரியதாக மாற்றியது. அதேபோல் மன உறுதியுடன் வீரர்கள் போர் செய்தால் எந்த போரையும் வென்றுவிடலாம் என்ற கருத்தில் பிடிவாதமாக இருந்தார் ஹிட்லர். ஒரு சில இடங்களில் பின்வாங்குவது போர்த்தந்திரம் என்று அவரது படைத்தளபதிகள் சொன்னதை ஹிட்லர் ஏற்கவே இல்லை. அதனால் மாபெரும் தோல்வியை தழுவினார். அவரது பிடிவாதம் ஒரு நாட்டின் தோல்விக்கும் ஏராளமான உயிர்கள் இழப்புக்கும் காரணமாகி போனது. பிடிவாத எண்ணம் கொண்டவர்கள் அத்தனை சீக்கிரம் தங்கள் எண்ணத்தை, நம்பிக்கையை அல்லது முடிவை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். அவர் சொல்வது தவறு என்று ஆதாரம் காட்டினாலும் தரவுகள் கொடுத்தாலும் அதை நம்ப மாட்டார்கள். சூழ்நிலைக்கேற்ப வளைந்து கொடுக்காத பிடிவாத குணம் இறுதியில் படுதோல்விக்கே வழிவகுக்கும்.